ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளை, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க நாம் இப்போ கதை கேட்கலாம். சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 33. சமரவேல் எழுந்து கைலியை தேடி எடுத்து கட்டிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்து தன் பைக்கை எடுத்துக்கொண்டு வழக்கம்போல் தோட்டத்திற்கு சென்றான். எத்தனை தொழில் செய்தாலும் விவசாயம் அவனுடைய பங்கு நிலத்தில் செய்கிறான். காலை நேரம் வந்து வயலை தோட்டத்தை பார்வையிட்டு செய்ய வேண்டிய வேலை இருந்தால் செய்வான். பிறகு தோட்டத்திலேயே குளித்துவிட்டு தன் வண்டியில் ஏறி கிளம்பினான். வீட்டிற்கு வந்தவன் தன் அறைக்கு வந்து பார்த்தால் மிதுன்யா போர்வைக்குள் இன்னும் சுருண்டு கிடந்தாள். அவனுக்கு சங்கடமாக இருந்தது. ஆனாலும் அவன் ஈகோ அவனை அடக்கிவிட மெல்ல அவளை தட்டி எழுப்ப அவள் அசையக்கூட இல்லை. மேலும் பலமாக தட்ட, இல்லை இல்லை, அவனுக்குத்தான் அது தட்டுறது. மிதுன்யாவை பொறுத்தவரை அது அடி. சொல்லென்று வலிக்கவும் பதறி எழுந்தாள். அவனை அருகே கண்டதும் பயத்தில் அவள் அரண்டு போய் பார்க்க, இப்போ மணி என்ன 9 ஆகுது, இன்னும் எழுந்து கொள்ளாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? போ, போய் குளிச்சுட்டு வீட்டு வேலையை பாரு என்றான். முதலில் புரியாமல் விழித்தவள் காலை அசைக்கவும் தான் வலி தெரிந்தது. அப்போதுதான் இரவு நடந்த அனைத்தும் ஞாபகத்திற்கு வந்தது. வாரி சுருட்டி அவள் வெளியே போக, ஏய் இப்படியேவா போக போற? அவள் உடையை காட்டி போட்டுக்கிட்டு போ என்றான். அவள் அதை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்று மாற்றிக்கொண்டவள் தன்னறைக்கு சென்றாள். வெந்நீரில் குளித்த பிறகுதான் உடல் அலுப்பு குறைந்தது. அவன் என்னமோ மென்மையாகத்தான் அவளை தொட்டான். ஆனால் அவனின் உடல் வலிமையும் வேகமும் இவளை புரட்டி போட்டுவிட்டது. மேலும் வலி வேதனை போன்ற பிரச்சனையும் வந்தது. இதை அவனிடம் சொல்ல முடியுமா என்ன? குளித்து உடைமாற்றிக்கொண்டு கீழே வந்தாள். அவன் சாப்பிடாமல் ஹாலில் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டு இருக்க அவள் எப்போதும் போல் சமையலறை சென்றவள், அத்தை பசிக்குது என்றாள். ராதா மெல்ல எட்டி இவனை பார்த்துவிட்டு, இன்னும் சாப்பிடலை, போய் சாப்பிட கூப்பிடு என்றார். என்னடா இது வம்பா போச்சு என்று நினைத்த மிதுன்யா, எப்பவும் அத்தை தானே பரிமாறுவாங்க, சாப்பிட்டு போவாரு, இன்னைக்கு என்ன ஆச்சு? கடவுளே, இவரை நேருக்கு நேராக பார்க்கவே வெக்கமாக சங்கடமாக இருக்குது. எப்படி ஒருவேளை மனம் ஒன்றி காதலில் இணைந்து இருந்தால் அவளுக்கும் இத்தனை வலி வேதனை இருந்திருக்காதோ? இவர் திடீரென இப்படி பண்ணுவார் என்று நான் எதிர்பார்க்கலை. அதைவிட முக்கியமா இவர் குடிப்பாரா? நேற்று முத்தமிட்ட போது குடலை புரட்டி கொண்டு வந்தது. சி, இப்போ நினைத்தாலும் ஒரு மாதிரி இருந்தது. மாமா சாப்பிடலையா என்று இவள் கேட்க நின்று அவளை முறைத்தவன், கட்டின புருஷனுக்கு சாப்பாடு போடணுமே என்று உனக்கு ஞாபகம் இருந்தால் தானே நான் சாப்பிட முடியும்.
நீங்கள் எப்பவும் என்று அவள் தொடங்க, எப்பவும் போலையா நேற்று தூங்கின என்று அவன் கேட்க இவளுக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. தலையை குனிந்து கொண்டாள். இனிமேல் என்னுடைய வேலையை நீதான் பார்க்கணும். என்னதான் அண்ணியோ மற்றவங்களோ சமைத்தாலும் ஒரு நேரத்திற்கு ஒன்று எனக்கு பிடித்ததை நீதான் செய்யணும். செய்ய தவறினால் என்று முறைத்துவிட்டு டைனிங் டேபிளில் அமர்ந்தான். மிதுன்யா அவனுக்கு பரிமாறினாள். இதுவரை அவள் யாருக்கும் பரிமாறியது இல்லை. தட்டு தடுமாறி பரிமாறினாள். ராதா சமையலறையில் நின்று பார்த்து கொண்டுதான் இருந்தார். அவன் சாப்பிட்டு முடித்ததும் வெளியே வர மிதுன்யா பசியால் தனக்கு தட்டை போட்டுக்கொண்டு அமர்ந்து இட்லியை பிட்டு வாயில் வைத்தவள் முன் வந்து நின்றான். அவன் என்ன என்று அவள் பார்க்க, சாப்பிடு, பிறகு வந்து என்னை அனுப்பி வை என்றான். அதாவது அவனை காரில் ஏற்றி அனுப்பும் வரை அவள் உடனிருக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்ல மிதுன்யா புரிந்து கொண்டவள் அப்படியே தட்டிலேயே கை கழுவிக்கொண்டு வாங்க போகலாம் என்று கூப்பிட அவளை முறைத்தவன், நீ பெரிய பணக்கார வீட்டு பெண்தான், அதுக்காக சாப்பாட்டை இப்படி வீணாக்கலாமா? இனி ஒரு முறை இப்படி பண்ணாதே என்றான். அவளும் மௌனமாக தலைகுனிந்து கொண்டாள். அவன் மாடி ஏறி தன்னறைக்கு போக இவளும் பின்னாடியே போனாள். இவள் உள்ளே வந்ததும் கதவை சாத்தியவன் அவளை இழுத்து தன் கை வளைவுக்குள் கொண்டு வந்தவன் அவள் தலையில் முகம் புதைத்து மூச்சை ஆழமாக இழுத்து சுவாசித்தான். அவள் கழுத்தில் முகம் புதைத்து மெல்ல மெல்ல அவன் பல் தடம் பட்ட இடத்தில் முத்தமிட்டான். எவ்வளவு நேரம் அப்படி இருந்தானோ தெரியலை. பிறகு அவளை விட்டு விலகியவன், வீட்டில் புடவைதான் கட்டணும் என்றான். என்னது புடவையா? அது எனக்கு ஒத்து வராதே, ஒத்து வராத உடையாச்சே என்று அவள் பதற அவன் வா என்றபடி அறையை விட்டு வெளியேறினான். மாடிப்படியில் இறங்கி அவன் பின்னேயே சென்று அவன் கேட்டதை எடுத்து கொடுத்து அவன் வண்டியில் ஏறி கிளம்பும் வரை உடன் இருந்தாள். போகும்போது அன்பு கணவனாக அவன் அவளை பார்க்கவும் இல்லை. இவள்தான் புரியாத மொழி படத்தில் முழிப்பது போல் அப்படியே டாட்டா காட்டினாள். கருமம், ஆளப்பாரு, கிறுக்குத்தனமா இல்லை இதெல்லாம் என்று நினைத்தவள் ஓடி வந்து மீண்டும் சாப்பிட அமர ராதா வந்து பரிமாறியவள், என்ன மிதுனியா, கொழுந்தன் கண்டிஷன் போடுறாரா என்று கேட்க இவள் வெளுக்கென்று தலை நிமிர்ந்து பார்க்க, என்னடி பார்க்குற, அத்தைக்கு எப்படி தெரியும்னா என்று கேட்க, ம் என்றாள் அமைதியாக. அதுதான் சாப்பிடாமல் அடம்பிடித்து அரை மணி நேரமாக நீ வரும் வரை நின்றாரே. சரி விடு, அவளை நினைத்து உரலை இடிக்கிற மாதிரி தான் தன்மையா செய்யாததை உன்னை செய்ய வைக்கணும்னு நினைக்கிறாரு. அவள் இங்கே இருந்த 3 மாதத்தில் அவளை இவர்தான் கூட்டி வந்து சாப்பிட வைத்து பிறகு அவளிடம் விடைபெற்று போவார். இன்று அதையெல்லாம் உன்னை செய்ய வைக்கிறார். விடு, எப்படி என்றாலும் உன் புருஷனுக்கு செய்ய வேண்டியது நீதானே செய்யணும். இதில் தப்பு ஒன்றும் இல்லையே என்றாள் ராதா. தப்பு இல்லை, ஆனால் மிரட்டி செய்ய வைக்கிறார். ஒரு மனைவி கணவனுக்கு அன்பாக பிரியமாக செய்ய வேண்டியதை மிரட்டி செய்ய வைக்கிறார் என்று மனதிற்குள் நினைத்தாள். என்னதான் ஒரே குடும்பம் என்றாலும் கணவனை பற்றி சொல்ல அவள் மனம் இடம் கொடுக்கவில்லை. அத்தை, எனக்கு சமையல் சொல்லித்தாங்க, எனக்கு இதுவரை எதுவுமே செய்ய தெரியாது என்றாள். என்னடி திடீர்னு என்று கூர்மையாக ராதா கேட்க, சும்மாதான் அத்தை, டிஃபன் சிலது சொல்லித்தாங்க, மதியம் சமையல் சொல்லித்தாங்க, மாமாவுக்கு என்ன டிஃபன் பிடிக்கும் என்று கேட்க குறுகுருவென்று அவளை பார்த்த ராதா, கற்றுக்கலாம் என்று சொல்ல மிதுனியாவும் சமையலறையில் ராதாவுடன் நின்று உதவி கொண்டே அடிப்படை விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டாள். முதலில் எடுத்த உடனே சமைப்பதை விட முதலில் சமையலறையில் உள்ள அடிப்படை வேலைகளை தெரிந்து கொள்ளணும். முதலில் காய் நறுக்க பழகு என்று ராதா காய் நறுக்க சொல்லிக் கொடுத்தாள். இது என்ன பிரமாதம் என்று நறுக்க தொடங்கிய போதுதான் அதில் உள்ள கஷ்டம் தெரிந்தது. புடலங்காய் நறுக்கினாள். மிதுனி, ஒரே மாதிரியா நறுக்கு, அப்பத்தான் காய் ஒரே மாதிரி வேகும், பார்க்கவும் நல்லா இருக்கும் என்று ராதா சொல்ல, அது எப்படி அத்தை, ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தா வெட்ட முடியும், இப்படித்தானே வருது என்று பாவமாக அவள் சொல்ல ராதாதான் வாங்கி நறுக்கி காட்டினாள். ஆமா அத்தை, நீங்க மட்டும் எப்படி ஒரே மாதிரி வெட்டுறீங்க என்று இவள் அதிசயப்பட சிரித்த ராதா, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், பழக பழக எல்லாம் வந்துவிடும் என்றாள். மிதுனியாவும் பொறுமையாக கற்றுக்கொண்டாள். மதிய சமையல் முடிவதற்குள் அவள் களைத்து போனாள். நீ போய் ரெஸ்ட் எடு மிதுனி, கொழுந்தனுக்கு சாப்பாடு அனுப்புறேன் என்றாள் ராதா. மிதுனியாவும் மதியம் சாப்பிட்டு விட்டு அறைக்கு வந்து படுத்தவள் தான் விழித்து பார்க்கும்போது இரவு 8 மணி. ஆத்தி, இவ்வளவு நேரமா தூங்கிவிட்டேன் என்று எழுந்து முகம் கழுவி தலையை ஒதுக்கி கொண்டு கீழே வந்தாள். என்ன மிதுனி, டீ குடிக்க கூட வரலை என்று ராதா கேட்க, தூங்கிட்டேன் அத்தை என்றாள் பாவமாக. சரி விடு, சாப்பிடலாம் இனி. மிதுனி, கொழுந்தன் மதியம் சாப்பிடாம அப்படியே திருப்பி விட்டுட்டாங்க, ஏன்னு தெரியலை. உன்னை ஃபோன் பண்ணி கேட்க சொல்லலாம் என்றால் நீ வரலை, வந்ததும் கேளு என்றாள். சாப்பிடலையா, ஏன்? சரி வரட்டும் என்று ரியன்யா அவள் தம்பி கூட உட்கார்ந்து பாடம் சொல்லிக் கொடுத்தாள். பிறகு 9 மணிக்கு எப்போதும் போல் மிதுனியா சாப்பிட்டு விட்டு படுக்க தன்னறைக்கு சென்றாள். மதியம் நன்றாக தூங்கியதால் தூக்கம் வரலை. போன் பார்த்து கொண்டு இருந்தவள் கண்மூடி தூங்க முயற்சி செய்தாள். அந்த நேரம் கதவு பட்டன திறக்க இவள் பயந்து அலற, ஏய் எதுக்குடி கத்துற என்று சமரவேல் உரும சட்டென வாயை மூடிக்கொண்டவள் லைட்டை போட்டு அவளை பார்த்தவன், ஓஹோ, மகாராணிக்கு சாப்பிட்டு தூங்குறீங்களா? கட்டின புருஷன் மத்தியானம் சாப்பாடு கொடுக்கல, ராத்திரி வந்ததும் மகாராணி இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறீங்க. நான் காலையில் உன்கிட்ட என்ன சொன்னேன்? எனக்கு சாப்பாடு நீ செய்யணும் என்று தானே சொன்னேன். அடப்பாவி, இதுக்காகவா சாப்பிடாம கிடந்தாய் என்று மனதிற்குள் பொறுமிய மிதுன்யா, அத்தை தான் சொன்னாங்க, எடுத்த உடனே சமைக்கக்கூடாது, முதலில் அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பிறகுதான் சமைக்கணும். நாங்கள் நானும் அவங்க மதியம் சமைக்கும்போது காய்கறி நறுக்க பழகினேன். அவங்க செய்கிறத பார்த்தேன், உதவிகள் செய்தேன். உங்களுக்கு சாப்பாடு அனுப்பும் வரை அவங்க கூட சமையலறையில் தான் இருந்தேன் என்றாள். அண்ணி சொன்னார்கள் என்றதும் சொன்னது சரிதான் என்று புரிந்ததால் விட்டவன், சரி இப்போ ராத்திரிக்கு எனக்கு தோசை ஊற்றி கொடு என்றான். அத்தை சப்பாத்தியும் கோழி குருமாவும் வச்சிருக்காங்க என்றதும், எனக்கு தெரியாதா, போ போய் எனக்கு 2 தோசை ஊத்து என்றான். என்னை வேலை ஏவிக்கிட்டே இருக்கணும் இவனுக்கு என்று வாய்க்குள் முணுமுணுத்த மிதுன்யா சமையலறைக்கு சென்று தோசை ஊற்றினாள். கைலியை மட்டும் கட்டிக்கொண்டு வெற்று உடம்புடன் அவன் வந்து அவள் பின்னே அவளை உரசியபடி நிற்க, இவனுக்கு நிற்க இடமே இல்லையாக்கும் என்று நினைத்தவள் தோசையை ஊற்ற அவள் காதருகே குனிந்தவன் அவன் மீசை முடி காதில் உரச அவன் இதழ்கள் அவள் காதை வருட அவள் கைகள் அப்படியே நின்றது. அவன் அவள் கைபிடித்து தானே தோசை ஊற்றினான். இந்த ஸ்பூன்ல எண்ணெய் எடுத்து சுற்றிலும் ஊற்று என்றான். அவள் ஊற்ற, ஏய் கொஞ்சமாடி, எனக்கு கொலஸ்ட்ரால் வந்தால் என்ன பண்ணுறது? நான் இப்பத்தான் என் பொண்டாட்டியை தொட்டு பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் எவ்வளவோ இருக்கே என்று அவன் கண்ணடிக்க இவளுக்குத்தான் பயம் வந்தது. அச்சோ, அதற்கு பயந்துதான் என்னறைக்கே ஓடினேன், இவன் என்னை இங்கே இழுத்துட்டு வந்துட்டான். கிட்டத்தட்ட அவன்தான் அவளின் இடை உரசி கைப்பிடித்து தோசை ஊற்றினான். எதுக்கு எதுக்கு என்ன எழுப்பி கூட்டி வரணும் என்று நினைத்த மிதுன்யா அவனுக்கு பரிமாற அவன் சப்பாத்தி தோசை இரண்டையும் சாப்பிட்டான். மீதி இருக்கிறதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடு, சாப்பிட்ட தட்டை கழுவி வச்சிடு என்றான். அவள் வரும்போது அவன் ஹாலில் நடந்து கொண்டு இருந்தான். அவள் வந்ததும் அவள் தோளில் கைபோட்டு அழைத்து கொண்டு அவன் அறைக்குள் சென்று தாளிட்டான்.